அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது துபாய் செய்திகள். இன்று 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 20ஆம் தேதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. குடிமக்கள் அல்லாத அரசு ஊழியர்களுக்கும் முழு ஹவுசிங் அலவன்ஸ் அபுதாபி அரசின் அதிரடி அறிவிப்பு. ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள அபுதாபியில் அரசு துறையில் பணிபுரிகின்ற ஊழியர்களின் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் அபுதாபி அரசு தனது ஊழியர்களுக்காக புதிய வீட்டுக் கொள்கைகளை வெளியிட்டிருக்கிறது. புதிய கொள்கைகளின்படி அபுதாபி அரசு ஊடக அலுவலகம் தனது சமூக ஊடக பக்கத்தில் பகிர்ந்து கொண்டுள்ளதன்படி அபுதாபியில் அரசு நிறுவனங்களில் வேலை பார்த்துக் கொண்டு அபுதாபியிலேயே வசிக்கின்ற ஊழியர்களுக்கு அவர்களின் வேலை தரத்தை பொறுத்து சிறப்பு சலுகைகள் பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபுதாபியில் வசிக்கின்ற அரச ஊழியர்கள் அமீரக குடிமக்களாக இருந்தால் தங்கள் வேலை தரத்துக்கு ஏற்ப முழு வீட்டு வசதிக்கான உதவித்தொகையை பெறுவார்கள். அதே நேரத்தில் அபுதாபியில் சொத்து வைத்திருக்கின்ற அல்லது வாடகைக்கு வசித்து வருகின்ற எமிராட்டி அல்லாத ஊழியர்கள் தங்கள் வேலை தரத்தின்படி முழு வீட்டு உதவித்தொகைக்கு தகுதியுடையவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் தகுதியான ஊழியர்களுக்கு அமீரகத்தில் உள்ள பள்ளிகளில் சேருகின்ற குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகையும் கிடைக்கும். இது அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்கள் தங்கள் நிலைமையை சரி செய்ய போதுமான நேரம் கொடுப்பதற்காக இந்த புதிய கொள்கைகள் ஒரு வருடத்துக்கு பிறகு செயல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. துபாய் ஷார்ஜா இடையேயான போக்குவரத்து எளிதாக்கும் வகையில் சாலை மேம்படுத்திய RTA இன்று முதல் பயன்பாட்டுக்கு வரும் என அறிவிப்பு. துபாய் மிர்திஃப் சிட்டி சென்டருக்கு அருகிலுள்ள அல் ரிஃபாட் மற்றும் ஷேக் மது பின் ஷைத் சாலைகள் சந்திக்கும் இடத்தில் புதிதாக அகலப்படுத்தப்பட்ட சாலைகள் மற்றும் பாலங்கள் இன்று முதல் திறக்கப்படும் என்று துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் அறிவித்துள்ளது. அல் ரிஃபாட் மற்றும் திரிப்போலி வீதிகளில் ஒரு பாதை கூடுதலாக சேர்க்கப்பட்டு அந்த பகுதியில் தற்பொழுதுள்ள பாலங்கள் அகலப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மேம்பாடுகள் துபாய் மற்றும் ஷார்ஜா இடையேயான போக்குவரத்தை மேலும் எளிதாக்கும் மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்தும் என்று RTA தெரிவித்திருக்கிறது. Sheikh Zayed bin Hamdan Al Nahyan சாலையுடன் இணைக்கின்ற பிளேஓவர் எமிரேட் சாலை மற்றும் நௌஷோட் தெருவுக்கு இடையேயான பாலங்கள் மற்றும் அல்ஜீரியா தெரு சந்திப்பில் ஒரு சுரங்கப்பாதை உட்பட திரிப்போலி தெருவில் உள்ள அனைத்து சந்திப்புகளையும் RTA ஏற்கனவே மேம்படுத்தி இருந்தது. மேலும் திரிப்போலி வீதி மற்றும் Sheikh Zayed bin Hamdan Al Nahyan சாலை சந்திக்கும் இடத்திலிருந்து எமிரேட் சாலை வரை திறந்திருக்கின்ற ஒரு புதிய சாலை கட்டுமானத்தையும் RTA நிறைவு செய்துள்ளது. 5.3 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த சாலை ஒவ்வொரு திசையிலும் 3 பாதைகளை கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கிடங்கிலிருந்து 1,50,000 திர்ஹம்ஸ் மதிப்புள்ள முகக்கவசங்களை கொள்ளையடித்த 6 பேர் துபாய் நீதிமன்றம் வழங்கிய அதிரடி தீர்ப்பு. துபாயில் கிடங்கு ஒன்றில் நுழைந்த சுமார் 1,56,000 முகக்கவசங்களை திருடிய 6 பேர் அடங்கிய கும்பலுக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் அல் ரஷீதியா பகுதியில் உள்ள ஒரு கிடங்கிலிருந்து பாகிஸ்தானைச் சேர்ந்த 6 ஆண்கள் 1,50,000 திர்ஹம்ஸ் மதிப்புள்ள முகக்கவசங்கள் அடங்கிய 156 பெட்டிகளை திருடி சென்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கை முதல் நிகழ்வு துபாய் நீதிமன்றம் விசாரித்தது. உத்தியோகபூர்வ பதிவுகளின்படி 38 வயதான சீன ஊழியர் ஒரு நாள் காலை குறிப்பிடப்பட்ட கிடங்குக்கு வந்தபோது 1,50,000 திர்ஹம்ஸ் மதிப்புள்ள முகக்கவசங்கள் அடங்கிய 156 பெட்டிகள் கொள்ளை போனதை கண்டறிந்துள்ளார். ஒவ்வொரு பெட்டியிலும் தலா 1000 முகக்கவசங்கள் இருந்தன. கிடங்கு பூட்டை யாரோ உடைத்து உள்நுழைந்துள்ளதாகவும் அந்த சீன ஊழியர் குறிப்பிட்டிருந்தார். புகாரின் அடிப்படையில் தீவிர விசாரணை நடத்திய போலீசார் குற்றவாளிகளை கண்டறிந்து கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அதிகாலை 2 மணியளவில் கிடங்கு கதவின் பூட்டை கத்தியால் உடைத்து உள்ளே சென்று முகக்கவசங்களை கொள்ளையடித்ததை ஒப்புக்கொண்டனர். பிரதிவாதிகள் கொள்ளையடித்த முகக்கவசங்களை பங்களாதேசைச் சேர்ந்த ஒருவரிடம் விற்றதாகவும் கொள்ளை சம்பவத்தின் போது அவர்கள் பயன்படுத்திய கருவிகளை பிரதிவாதிகளில் ஒருவருக்கு சொந்தமான காரில் கண்டுபிடித்ததாகவும் போலீஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு விசாரித்த நீதிமன்றம் 3 ஆண்டு சிறை தண்டனையும் 1,50,000 திர்ஹம்ஸ் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. சிறைவாசம் முடிந்ததும் அவர்கள் நாடு கடத்தவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டுக்கான ரமலான், ஈதுல் ஃபிதர், ஈதுல் அல்ஹா வருகின்ற நாட்கள் கணிக்கப்பட்டுள்ளன. 2021ஆம் ஆண்டுக்கான ரமலான் மாத துவக்கம், ஈதுல் ஃபித்ர் மற்றும் ஈதுல் அல்ஹா பண்டிகை நாட்களை கணித்துள்ளார் சார்ஜாவை சேர்ந்த வானியல் ஆய்வாளரான இப்ராஹிம் அல் ஜர்வான். வானியல் மற்றும் விண்வெளி அறிவியலுக்கான அரபு ஒன்றியத்தின் உறுப்பினரான அல் ஜர்வான் சார்ஜா கோளரங்கத்தின் தலைவராக இருக்கின்றார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 6:31 மணிக்கு ரமலான் பிறை தோன்றும் என்றும் சில வானியல் காரணங்களால் அடுத்த நாள், அதாவது ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி மாலை நம்மால் பிறையை பார்க்க முடியும். இது ரமலான் மாதம் துவங்குவதை உறுதி செய்யும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மார்ச் 21 முதல் ஜூன் 21ஆம் தேதி வரையில் வானிலை சீராக இருக்கும். இது வசந்த காலம் எனப்படும். எனவே வரவிருக்கின்ற ரமலான் மாதம் மிதமான வெப்பநிலையை கொண்டிருக்கும் என்று ஜர்வான் தெரிவித்திருக்கின்றார். ஈதுல் ஃபித்ர் சவ்வால் மாதத்தில் பிறையானது மே மாதம் 11ஆம் தேதி 2021ஆம் ஆண்டு தோன்றினாலும் நம்மால் மே மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை அன்றே பிறையை பார்க்க முடியும். இது ஈதுல் ஃபித்ரின் முதல் நாளாக கொண்டாடப்படுகிறது.
ஈதுல் அல்ஹா ஹஜ் மாத பிறை ஜூலை மாதம் 10ஆம் தேதி தோன்றும் எனவும் துல்ஹஜ்ஜின் முதல் நாள் ஜூலை மாதம் 11ஆம் தேதி அமையும் என்றும் ஜர்வான் குறிப்பிட்டிருக்கின்றார். 2021ஆம் ஆண்டுக்கான ஈதுல் அல்ஹா ஜூலை மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று கொண்டாடப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். துல்ஹிஜ்ஜா மாதத்தின் 9வது நாள் அரபாத் தினமாகவும் 10வது நாள் ஈதுல் அல்ஹா பெருநாளாகவும் கொண்டாடப்படுவது இஸ்லாமிய வழக்கமாகும்.